முருகன் உங்களுடன் இருந்து உங்களை காத்து கொண்டே இருப்பதற்கான 5 அறிகுறிகள். கலியுகத்தில் முருகப்பெருமானை மனதார நினைத்து பக்தியுடன் வழிபடும் பக்தர்கள் உலகம் முழுவதும் இருக்கிறார்கள். முருகன் மீது தீராத பக்தி, நம்பிக்கை வைத்து எப்போதும் முருகனையே நினைத்து கொண்டிருப்பவர்களும் ஏராளமாக உள்ளனர். முருகன் மீது என்னதான் பக்தி இருந்தாலும் மனதிற்கு சில நேரம் சில சந்தேகம் தோன்றும். அதாவது, நாம் நினைப்பது போல் முருகனும் நம்மை நினைக்கிறாரா? நாம் பேசுவது முருகனுக்கு கேட்குமா? நம்முடைய வேண்டுதல்கள், கஷ்டங்கள் அவருக்கு தெரியுமா? முருகனுடைய அருள் நமக்கு எப்போது கிடைக்கும் என்பது போன்ற உணர்வுகள் உங்களுக்குள் வந்து செல்கிறது என்றால் இந்த தகவல் உங்களுக்காகத்தான். நீங்கள் வணங்கும் முருகன் உங்கள் பக்தியிலேயே எப்போதும் இருந்து உங்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை சில அறிகுறிகளால் தெரிந்து கொள்ளலாம். இந்த விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையிலும் நடந்திருக்கிறது என்றால் முருகன் உங்களுடனேயே நிழல் போல் இருந்து அவரது அருளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம். முருகா என்று அழைத்தால் உடனே வந்து நம்மை காக்கும் கடவுளாக முருகப்பெருமான் விளங்குகிறார். அப்படியான முருகப்பெருமானை வணங்குபவர்களிலும் சிலர் நானும் பல காலமாக வழிபட்டுத்தான் வருகின்றேன், என்னுடைய துன்பங்கள் தீரவில்லையே என்று மனதளவில் வருத்தத்துடன் இருப்பார்கள். அதற்கான காரணம் உங்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு சரியான நேரத்திற்காக அவர் காத்திருக்கிறார் என்பதே உண்மை. அது மட்டுமின்றி நாம் நம்பும் இறைவன் நமக்கு எப்போதும் எதை தர வேண்டும் என்பது அவருக்கு தெரியும். ஆகையால் முருகனை நம்பினோர் ஒரு நாளும் கைவிடப்படார் என்பதை முழுமையாக முதலில் நம்ப வேண்டும். இதனுடன் முருகன் நம்முடன் இருக்கிறார் என்பதை அவரே சில அறிகுறிகள் மூலம் நமக்கு உணர்த்துகிறார். முதல் அறிகுறி, உங்கள் வாழ்க்கையிலிருந்து சிலர் திடீரென தூரமாக விலகி செல்கிறார்கள். அதனால் உங்களுக்கு தீராத மனவேதனை ஏற்படுகிறது என்றால் உங்கள் வாழ்க்கையின் பின்னால் அந்த நபரால் வரப்போகும் பெரும் துன்பம் மற்றும் ஆபத்திலிருந்து முருகன் உங்களை காப்பாற்றியுள்ளார் என்று அர்த்தம். சிறிது நாட்களுக்கு பிறகு நீங்களே அதை உணர்வீர்கள். இன்று யாருடைய பிரிவு உங்களுக்கு தீராத மனவேதனையை தருகிறதோ சிறிது நாட்களுக்கு பிறகு அவர்களின் பிரிவு நல்லதாக நினைத்து மகிழ்ச்சி அடைவீர்கள். இது நடந்தால் முருகன் உங்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம். இரண்டாவது அறிகுறி, சில சமயங்களில் காரணம் எதுவும் இல்லாமல் மனம் மிகவும் அமைதியாகவும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் உணர்வீர்கள் என்றால் அது முருகன் உங்களுடைய மனதை தொடும் நேரம். அது முருகனின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கிறது என்று அர்த்தம். மூன்றாவது அறிகுறி, உதவிக்கு யாருமே இல்லையே என நீங்கள் கலங்கி தவித்து போய் இருக்கும் சமயத்தில் எதிர்பாராத ஒருவரிடமிருந்து உதவி வருகிறது என்றால் முருகனின் அருள் எப்போதும் உங்களை விட்டு விலகாமல் உங்களை சுற்றி கவசம் போல் இருந்து காத்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். நான்காவது அறிகுறி, இதற்கு முன் உங்களுக்கு பயமாக இருந்த விஷயம் தற்போது உங்கள் மனதில் நம்பிக்கையாக மாறுகிறது. எதையும் சமாளிக்கும் மன தைரியம் வருகிறது. உங்கள் முன் மலை போல் பெரியதாக இருந்த விஷயங்கள் இப்போது ஒன்றுமில்லாததாக தோன்றி மனதுக்குள் இதுவரை உணர்வாக ஒரு நம்பிக்கை மற்றும் தைரியத்தை உணர்கிறீர்கள். பிரச்சனைகளை புதிய கோணத்தில் கையாள முடியும் என்றால் அது உங்களுக்குள் முருகன் அருள் ஊடுருவ துவங்கியுள்ள நேரமாகும்.
ஐந்தாவது அறிகுறி, நீங்கள் தனியாக இருக்கும்போது முருகனின் நினைவு வந்து கொண்டே இருக்கிறது. முருகன் தொடர்பான விஷயங்கள் உங்கள் கண்களில் படுகிறது. தனிமையை உணராமல் மனதில் உற்சாகம், மகிழ்ச்சி, தைரியம், ஒரு துணை இருப்பதாக உங்கள் மனம் உணர்கிறது என்றால் முருகன் உங்கள் பக்கத்திலிருந்து யாமிருக்க பயமேன் என உங்களுக்குள் நம்பிக்கை ஊட்டி துணை நிற்கிறார் என்று அர்த்தம்.